ராசிக்குரிய சிறப்பான நிதி மற்றும் தன யோகங்கள். பணம், நிதி மற்றும் தொழில் கௌரவம் சம்பந்தப்பட்ட யோகங்களைப் பற்றி விளக்கலாம். மேஷம் மற்றும் விருச்சிகம் செவ்வாய் ஆதிக்கம். முக்கிய யோகம் தன பாவாதிபதிகள் யோகம். செவ்வாய் ஆதிக்கம் கொண்ட ராசிகளுக்கு இரண்டாம் அதிபதி அதாவது தனஸ்தானமும் பதினோராம் அதிபதி லாபஸ்தானமும் வலுவாக இருந்தால் திடீர் நிதி உயர்வு இருக்கும். ஆழமான விளக்கம்: ரியல் எஸ்டேட் மற்றும் நிலம் தொடர்பான தொழில்கள் மூலம் செல்வம் சேரும். செவ்வாய் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை யோகம் வலுப்பெற்றால் அதிக பொருள் சேரும். இரண்டு ரிஷபம் மற்றும் துலாம் சுக்கிரன் ஆதிக்கம். முக்கிய யோகம் கலை மற்றும் ஆடம்பர தன யோகம். சுக்கிரன் வலுவாக இருந்து இரண்டு, ஐந்து, ஒன்பது மற்றும் பதினோராம் அதிபதிகளுடன் இணைவது. ஆழமான விளக்கம்: ஆடை அலங்காரம், பொழுதுபோக்கு, உணவு, ஹோட்டல், கலைப்பொருட்கள் மற்றும் வங்கித் துறைகள் மூலம் பெரும் செல்வம் ஈட்டுவார்கள். சுக்கிரன் மற்றும் சனி சேர்க்கை பெரிய தொழில் வெற்றி தரும். மூன்று மிதுனம் மற்றும் கன்னி புதன் ஆதிக்கம். முக்கிய யோகம் கல்வி மற்றும் தகவல் தொடர்பு யோகம். பத்தாம் அதிபதி வலுப்பெற்று புதனுடன் இணைவது. ஆழமான விளக்கம்: எழுத்து, பேச்சு, மார்க்கெட்டிங், டேட்டா பகுப்பாய்வு மற்றும் அறிவுசார் தொழில்கள் மூலம் பணம் சேரும். புதன் குரு சேர்க்கை பெரும் நிதி ஆலோசனையாளர் நிலை தரும். நான்கு கடகம் சந்திரன் ஆதிக்கம். முக்கிய யோகம் நீர் கிரகம் மற்றும் தாய்மை சார்ந்த தனயோகம். சந்திரன் வலுப்பெற்று நீர் ராசிகளுடன் தொடர்பு கொள்வது. பொது சேவை, நீர் சார்ந்த தொழில்கள், உணவு மற்றும் விவசாயம், மருத்துவம், பயணம் போன்ற துறைகள் மூலம் நிதிநிலை உயரும். ஐந்து சிம்மம் சூரியன் ஆதிக்கம். முக்கிய யோகம் அரசு மற்றும் தலைவை பதவி யோகம். சூரியன் வலுப்பெற்று ஒன்பது அல்லது பத்தாம் அதிபதியுடன் இணைந்து கேந்திர திரிகோணங்களில் இருப்பது. ஆழமான விளக்கம்: அரசு துறை, உயர் நிர்வாக பதவிகள், அரசியல், தலைமை பொறுப்புகள், தங்கம் மற்றும் உலோகத் தொழில்கள் மூலம் செல்வம் சேரும். ஆறு தனுசு மற்றும் மீனம் குரு ஆதிக்கம். முக்கிய யோகம் குரு சந்திர யோகம் அதாவது கஜகேசரி யோகம் தன ஆதிக்கம். குரு கேந்திரங்களில் ஒன்று, நான்கு, ஏழு, பத்தில் இருப்பது அல்லது திரிகோணங்களில் வலுப்பெறுவது. ஆழமான விளக்கம்: வங்கி, நிதி, கல்வி, ஆன்மீகம், தத்துவம் மற்றும் வெளியுறவு துறைகளில் செல்வம் சேரும். குருவின் பார்வை தனஸ்தானங்கள் மீது விழுவது பெரும் தனலாபத்தை தரும். ஏழு மகரம் மற்றும் கும்பம் சனி ஆதிக்கம். முக்கிய யோகம் கர்மயோகம், தொழிலால் தனயோகம். சனி பத்தாம் இடத்தில் ஆட்சி பெறுவது அல்லது குருவுடன் சேர்வது. ஆழமான விளக்கம்: கடின உழைப்பு, தொழில் முனைவு, கட்டுமானம், சுரங்கம், தொழில்நுட்பம், சமுதாய சேவை மற்றும் சட்டத்துறைகள் மூலம் நிதிநிலை உயரும்.